ஸோ பிக் பாஸ் லைவ்ல நடந்த மூணு மெயினான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அந்த ஸ்கூல் டாஸ்க்ல என்னமோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, அதை பத்தியும், அதுக்கப்புறம் முத்துக்குமார் கேர்ள்ஸ்லயே இவ தான் டேலண்டான பிளேயர், ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸ்னா இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னப்பா பிக் பாஸே போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி முத்துக்குமாரே ஒரு சில விஷயங்கள் ஃபீல் பண்ணி பேசின விஷயங்களையும் பார்க்க போறோம். அடுத்ததா பவித்ரா ஆண்கள் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க, அந்த ரெக்வஸ்ட்லாம் நாங்க அக்செப்ட் பண்ண முடியாது, ஓரமா போங்க அப்படின்ற மாதிரி டிக்ளைன் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையுமே பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் ஜெஃபி. ஸோ இந்த school setup, boys hostel, girls hostel அப்படின்ற மாதிரி போட்டு வேற மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கூல் டாஸ்க்கை. பெண்கள் பெட்ரூம் வந்து கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஆகவும், ஆண்கள் பெட்ரூம் வந்து பாய்ஸ் ஹாஸ்டல் ஆகவும், பெண்கள் சைடில் தான் அந்த பிரின்சிபல் ரூம் எல்லாமே இருக்கு. கார்டன் ஏரியால வந்து பாத்தீங்கன்னா பிளே கிரவுண்டு, சைக்கிள் வைக்கிறதுக்காக சைக்கிள் இடம், இது எல்லாமே இருக்கு. அப்ப சௌந்தர்யா டிசைட் பண்றாங்க, நான் வந்து ஸ்டூடெண்டா தான் பண்ண போறேன், ஸ்டூடெண்டா பண்ணி பயங்கரமா பண்ண போறேன், அதுவும் குறிப்பா வந்து லவ் ட்ராக் பண்ணலான்னு இருக்கேன், ஓகேவா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி கிட்ட சொல்றாங்க. ஓ லவ் ட்ராக்கா யார் கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கும்போது, நானும் ராயனும் லவ் ட்ராக் பண்ணா நல்லா இருக்கும், அவனும் அவங்ககிட்டயும் பேசிட்டு இவங்ககிட்டயும் சொல்லிட்டு லவ் ட்ராக் பண்ணலாம் நல்லா இருக்கும். அப்போ ஜெஃப்ரி சொல்றாரு, ஒன் சைடு லவ்வா யாராவது ஒருத்தர் பண்ணணும் சார், இந்த சைடு ரெண்டு ஒன் சைடு லவ்வா வந்தா தானே ஒரு கான்ஃபிளிக்ட் வரும், அப்ப இங்க ஒரு மோதல் இங்க ஒரு மோதல் சண்டை கிண்டை இந்த மாதிரிலாம் வந்தா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பிளானிங் நடக்குது. கரெக்டா லவ் கண்டென்ட் ஒரு பிளானிங் நடக்குது. நான் ராயன் கிட்டையும் பேசிட்டேன் இவங்க கிட்டையும் பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இவங்க எல்லாம் லவ் கண்டென்ட்டுக்கு ரெடி ஆயிட்டு வேற லெவல் பிளான் ஆகுது. இது ஸ்கூல் லவ்வோட முடியுமா, அதுக்கப்புறம் பிக் பாஸ் லவ்வோட தொடருமா அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா பிக் பாஸே லவ் கண்டென்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதனால சௌந்தர்யா அந்த மாதிரி ஒரு தட்ட திட்டம் போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதை தான் இதை தாண்டி இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜாக்லின் மற்றும் முத்துக்குமார் இருக்குல்ல, அங்க பிரதேசனம் பண்ற மாதிரி ஒவ்வொரு காலில் அந்த ஸோ பிக் பாஸோட அந்த வீட்டோட மெயின் டோர்ல இருந்து அதுக்கப்புறம் வெளியே போற டோர் இருக்குல்ல, அதை வரையும் மாத்தி மாத்தி நடந்து ஃபாஸ்டா நடக்கிறது, ஸ்லோவா நடக்கிறது, மீடியமா நடக்கிறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, சௌந்தர்யாவும் ஜெஃபியும் இப்படி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் இப்படி வச்சுக்கிட்டு அங்க பிரதேசனம் வேண்டிக்கிறாங்களாம், அவங்க கல்யாணத்தை பத்தியோ மேரேஜை பத்தியோ வேண்டிக்கிறான்ற மாதிரி ஒரு ஃபன் சீக்வன்சஸ் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரும் கேமரா போஸ்ட் கொடுத்துட்டு வரிசையா வந்து வேண்டிக்கிட்ட விஷயம் இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு பாயிண்ட். ரெண்டாவது என்ன பண்றாரு முத்துக்குமார், பாய்ஸ் டீம்லாம் போயிட்டு அந்த ஒரு பாய்ஸ் டீம் ஒரு கார்னர் இருக்குல்ல, கார்டன் ஏரியால, அந்த கார்னர் மூலையில போய் உட்காந்துக்கிட்டு பேசுனீங்க, கேம் வந்து ரொம்ப போரா போயிட்டு இருக்கு. ஸோ நேற்று நம்ம என்ன பண்ணோம்னு எடுத்து பார்த்தா கேம் கூட அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை, போர் அடிக்குது, என்ன பண்றது? ஸோ நைட்டெல்லாம் நான் மண்டியை பிச்சிட்டு இருந்தேன், போர் அடிக்குது அப்படின்றது. ஸோ நம்ம கேமை இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கணும், சுவாரஸ்யமா ஆக்கணும், என்ன பண்ணலாம்னா பேசாம பாய்ஸ் டீம்லாம் ரூல்ஸ் அப்கிரேட் பண்றாங்க, இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்கன்ற ஒரு பட்டாசு தூக்கிட்டு போய் கேர்ள்ஸ் வீட்டில் போட்டு கொளுத்தி போட்டுவாங்க, நாங்க அப்கிரேட் பண்றோம், கேர்ள்ஸ் கிட்ட கொளுத்தி போட்டுவாங்க. ஆல்ரெடி இதுதான் ஒரு பெரிய டிபேட்டா போயிட்டு இருந்தது. முத்து நீங்க நினைக்கிறீங்க ஆல்ரெடி இந்த டிபேட் தான் போயிட்டு இருந்தது. ஸோ இது கொளுத்தி போட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை வரும், அப்ப வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். அதானே இது அப்படியே ஒரே சைடு போரா போயிட்டு இருந்தா எங்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், பாக்குறவங்களுக்கும் வெறுப்படிக்கும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் பேசுறாரு. உடனே ஏன்னா டேய் ஏன் எனக்கு ஆப்பு வைக்க பாருங்களா, இவரு அருண் வேற எனக்கு ஆப்பு வைக்க பாருங்களா, நானே ஏதோ ஒண்ணு இருக்கேன், தயவு செய்து கம்முன்னு இருக்கிறா நீங்க, எனக்கு பிரச்சனையும் வேண்டாம் எதுவும் வேணான்ற மாதிரி அவர் கேப்டன்சி பதவியை காப்பாத்திட்டு போகணுன்ற ஒரு முயற்சியில இருக்காரு. இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னும் போது இப்போ ஒரு விஷயம் சொல்றாரு மச்சான், ஆனா ரொம்ப சென்சிபிளான பிளேயர் யார் தெரியுமா, முத்து வந்து சத்யா கிட்ட சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு இந்த கேர்ள்ஸ்லயே வந்து ஸ்ட்ராங்கான பிளேயர் யார் தெரியுமா, தர்ஷிகாவோ இல்ல ஜாக்லினோ ஆனந்தியோ இவங்கெல்லாம் கிடையாது. டஃப்பான பிளேயர்னா அது வந்து சௌந்தர்யா தான். அந்த பொண்ணு கரெக்டா தெரியுது எங்க ரியாக்ஷன் பண்ணணும் எங்க ஏது பண்ணணும்ன்றது தெல்ல தெளிவா தெரிஞ்சு கேம் விளையாடிட்டு இருக்கா அவ, ஒரு டஃப்பான பிளேயர் தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணோட இது எடுங்க, கிராஃப் எடுங்க, ஸோ பத்து பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் பத்து பத்தா போட்டு இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்து நின்று இருக்கா. ஸோ அவ தெளிவான பிளேயர், நம்ம தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கோம், அவ ரொம்ப ரொம்ப தெளிவான பிளேயர், அவர்கிட்ட உஷாரா இருக்கணும் தெளிவா இருக்கணும், மத்தவங்களாம் நான் சொல்ல மாட்டேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடனே அது ஏதோ ஏதோ ஒரு முள்ளம்பன்றி ஏதோ ஒரு கம்பாரிசன், அந்த மிருகத்து கூட ஏதோ ஒரு கம்பாரிசன் நடந்துச்சு. ஓகேவா, அவங்கள அவங்கள எப்படி டேக்கிள் பண்ணணும் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும், அதை அழகா நம்ம டேக்கிள் பண்ணிட்டு போயிடலாம், ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஃப்ரீயா விட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்க ஒரு விஷயம் நடக்குது. ஒரு டஃப் பிளேயரா சௌந்தர்யாவை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்து ஸோ என்ன பண்றாங்க, பவித்ரா வந்து கிச்சன் டீம் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. என்னன்னா ஆல்ரெடி சாச்சனா மற்றும் ராயன் வந்து பெண்களுக்காக போய் சமைச்சிட்டு இருக்காங்கல்ல, இப்ப என்ன பண்றாங்க, நீங்க நான் வந்து சமைக்கிறேன் ஹெல்ப் பண்றேன், எங்களுக்கு எல்லாம் பசிக்குதுங்க, இன்னொரு ஆள் போனா சாப்பாடு சீக்கிரமா நடக்கும், கொஞ்சம் அனுமதிங்க அப்படின்ற மாதிரி விஷால் கிட்ட கேக்குறாங்க. விஷால் தானே கிச்சன் இன்சார்ஜ். விஷால் இல்ல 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 முடியாது, எங்களால போய் பண்ண முடியாது, இதெல்லாம் முடியாதுங்க, ஆல்ரெடி எங்க டீம்ல ரெண்டு பேர் தான் இருக்காங்க, நீங்க பசிக்குதுன்னா சொல்லி உள்ள வந்தாலுமே நாங்க இங்க ரெண்டு பேர் தான் சமைக்கணுமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல நான் கட் பண்ணி கொடுத்தா கூட சீக்கிரமா ரெடி ஆயிருங்கன்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்றாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து டிக்ளைன் பண்ணிடுறாரு. உடனே சொல்றாங்க சாச்சனா, நீங்க காலைல மூணு பேர் கட் பண்ணீங்க, இப்ப ரெண்டு பேர் தான் சமைக்கிறீங்க, காலைல நேத்து நைட்லாம் மூணு பேர் வேலை பார்த்தீங்க, ரெண்டு பேர் தான் இது, நீங்க மட்டும் மூணு பேர் வேலை பாக்குறீங்க, அது மட்டும் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, அது நீங்க காலையிலேயே கேட்டிருக்கணும், இப்பெல்லாம் கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி விஷால் கேட்கிறாரு. அது காலைல கேட்டாருன்னா இப்ப கேட்டாருன்னா, நீங்க தப்பு பண்ணீங்கன்னா அது எப்ப வேணாலும் கேட்கலாம் சார், காலைலன்ற அவசியம் கிடையாது, நைட்டுன்ற நாளைக்கு கூட அவசியம் கிடையாது, அவங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப கேட்கணும் அப்படின்றதான் பாயிண்டே தவிர்த்து அதை இப்ப கேட்கக்கூடாது அப்ப கேட்கக்கூடாதுன்ற சொல்ற ரைட்ஸ் விஷாலுக்கே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.